ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. அன்புக்கும் பாசத்திற்கும் உரியவர்களே, ஒவ்வொரு நாளும் இறை சிந்தனை நம்முடைய வாழ்வில் கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சிந்திக்கவும் தியானிக்கவும் அசைப்படும் வாழ்வில் செயல்படுத்தவும். ஒரு ஆங்கில புத்தகம் இருக்கிறது, லிவிங் ஃபெய்த். லிவிங் ஃபெய்த் என்ற ஆங்கில புத்தகம். அதனுடைய ஆசிரியர் ஜிம்மி கார்ட்டர். இந்த புத்தகத்தில் ஒரு சிறிய நிகழ்வு சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு நமக்கு உதவியாக இருக்கும். அதில் ஒரு நற்செய்தி பணியாளர் தன்னுடைய நற்செய்தி பணியை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு விவசாயியை அவர் பார்க்கிறார். அந்த விவசாயிடத்தில் அவர் பேச்சு கொடுக்கிறார். அந்த விவசாயியை பார்த்து அந்த நற்செய்தி பணியாளர் கேட்கிறார், Are you Christian? நீங்கள் கிறிஸ்துவரா? அப்பொழுது அந்த விவசாயி பதிலேதும் சொல்லாமல் ஒரு பேப்பர் எடுத்து சில பேரை எழுதி, இவர்களிடம் கேட்டு பாருங்கள், நான் கிறிஸ்துவரா இல்லை என்பது அவர்கள் சொல்லுவார்கள் என்று. பிறகு அந்த தாளை வாங்கி கொண்டு அதில் குறிப்பிடப்பட்டிருந்த பெயர்கள் இடத்தில் அவர் விசாரித்து பார்க்கிறார். அவர்கள் எல்லோரும் அந்த விவசாயியை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர் பெயரளவில் கிறிஸ்துவர் அல்ல, பெயர் சொல்லுகின்ற விதத்தில் வாழ்கின்ற கிறிஸ்துவர் என்று சொல்லுகிறார். ஆக இந்த நிகழ்வு நமக்கும் ஒரு சிந்தனை. இன்றைய நாளுடைய இறை வார்த்தையின் வழியாக நம்ம எல்லோரும் கிறிஸ்துவர்கள். We are all Christians and Catholics. இதில் என்ன ஒரு பெரிய சவால் என்றால், பெயரளவில் நாம் கிறிஸ்துவர்களா, பெயர் சொல்லுகின்ற அளவில் கிறிஸ்துவர்களா? இது ஒரு மிகப்பெரிய சவால். உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றால், இயேசுவை பின்பற்றுகின்ற அத்தனை பேரும் கிறிஸ்துவர்கள். கிறிஸ்துவராக ஒரு நாள் வாழ்வதென்பது மிகப்பெரிய சவால். ஆக நாம் கிறிஸ்துவராக நாம் வாழ்ந்து காட்ட, அன்றாட கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்ந்து காட்ட இன்றைய நாள் இறை வார்த்தை நமக்கு சிந்தனையாக அமைகிறது. இந்த நாளுடைய முதல் வாசகம் ஒரு பண்பை சொல்கிறது. என்ன பண்பு? கிறிஸ்துவராக இருக்க ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். அதாவது நம்முடைய வாழ்க்கையை நியாயப்படுத்துவதல்ல, not to justify or act. யார் செய்யல, யார் எப்படியெல்லாம் வாழ்றாங்க, நான் வாழ்ந்தா என்ன, அப்படி அல்ல. Let's come back to God. That is the one of the fine characteristics of the Christians. Let us come back to Jesus. நம்ம எல்லோரும் வீடுகளுக்கு செல்லுகிறோம் இல்லையா? Again we are coming back to church for what? To renew the Christian life here. நாம் மீண்டுமாக கிறிஸ்துவ வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளதான் மீண்டுமாக இங்கு வருகின்றோம். ஆக நம்முடைய பழைய பாவ வாழ்வை நியாயப்படுத்தாமல் நாம் கடவுள் முன்பாக சரணாகதியாகி let's come back, coming back to Jesus, coming back to God என்று ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக கடவுளிடம் திரும்பி வருவது. திரும்பி வருவதோடு மட்டுமல்ல, இரண்டாவது பண்பு இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் கிறிஸ்துவத்தின் சில அறிவுரைகளை சொல்லுகிறார். எப்படி நாம் இருக்க வேண்டும் என்றால், being a witness.
சாட்சிய வாழ்வு வாழ. That is one of the fine quality and fine characteristics of being a Christian. What is that? A witnessing life. திருப்பலில் பங்கெடுக்கின்றோம். Again we are going back to the field of family, of the society. For what? To being a witnessing life. சாட்சிய வாழ்வு வாழ, சொல்லால் செயலால் சாட்சிய வாழ்வு. இங்க பெறக்கூடிய அனுபவம், the divine experience in the church, let it be the radiant of the being a witnessing life. ஆக சாட்சிய வாழ்வு வாழ, இது ஒரு அழகான கிறிஸ்துவத்தின் பண்பாக இரண்டு குணங்கள். ஒன்று, let's come back to coming back to God to renew the Christian life. நாம் மீண்டுமாக திரும்பி வருவதும் திரும்பி வந்து கொண்டே இருப்பதும், நியாயப்படுத்தாமல் பழைய பலவீன வாழ்க்கையை, பாவ வாழ்க்கையை நியாய, எஸ் I am a fragile, நான் உடைந்து போகக்கூடியவன். Yes, I am a very limited, நான் குறைபாடு உள்ளவன். ஆகவே என்னுடைய கிறிஸ்தவ வாழ்வை புதுப்பித்துக் கொண்டு என் குடும்ப வாழ்வுக்கு, என்னுடைய சமூக வாழ்வுக்கு, நான் பார்க்கின்ற மனிதர்களிடத்தில், பேசுகின்ற மனிதர்களிடத்தில், வேலைகள் செய்கின்ற இடத்தில், yes, let my life become the witnessing life, சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறோம். இறுதியாக இரண்டு உதாரணங்களும் தருகிறார். என்ன உதாரணம்? இரண்டு விலங்குகள். பாம்பு போல முன்மதி, the shrewdness, the smartness, the prudence. ஆக ஷ்ரூட்னஸ் அவசியம், முன்மதி உடைய மனிதர்களாக கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ. இரண்டாவது விலங்கு என்ன? புறா. கபடற்றவர்களாக. புறாவுடைய குவாலிட்டினா, புறாவை பார்க்கின்ற போது it's a sign of the purity, sign of the innocence. ஆக தூய்மையும் கபடற்ற உள்ளமாக நம்முடைய வாழ்க்கை அமைய அழகான உதாரணங்கள், அழகான சிந்தனைகள். கடவுளிடம் மீண்டும் திரும்பி வருவோம், திரும்பி வந்து கொண்டே இருப்போம், சாட்சிய வாழ்வாழ்வோம். Be a shrewdness and smartness and be a innocence in our Christian life. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.